ஹாய் மக்களே! நம்மளோட பண்ணையில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கோழிங்க இருக்குது. இந்த ஒரு கோழி மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதமாகவே வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு நூலோ கயிறு ஏதோ ஒன்று சுற்றிக்கிச்சுங்க. அது ஆக்சுவலாக அது ரெண்டு கால்லையுமே சுற்றிட்டு இருந்தது. அது நானும் எடுக்க ட்ரை பண்ணுறேன். எனக்கு கூட வந்து சப்போர்ட்டுக்கு யாருமே ஆள் இல்லை அப்படின்றதுனால என்னால் எடுக்கவே முடியல. இது எப்போவுமே நான் வந்து கழட்டி விட்டோன்னே பார்ப்பேன், இது ரெண்டு காலில் நொண்டி குச்சி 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 போயிட்டே இருக்கும். ஆனால் அது எப்படி வந்து அது காலில் இருக்க அந்த நூலை கழட்டுச்சின்னு தெரியல. ஒரு காலில் இருக்கிறது கழட்டிச்சு, இன்னொரு காலோடவே அப்படியே சுற்றிட்டே இருந்தது. இது எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கும்போது நைட்டில் போய் எடுக்கலான்னு பார்த்தாலும் எனக்கு வந்து இந்த கோழியை வந்து எடுக்கவே முடியலங்க. ஏன்னா எனக்கு நைட்டில் போய் பிடிக்க போதும் கூண்டுக்குள்ளே வந்து பறந்துடுது. அதனால் இந்த வீடியோ அப்படியே எடுத்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து இது பொட்டை கோழின்றதுனால சைடில் ஒரு சேவல் வந்து என்னையே பார்த்துட்டே இருந்தான் ரொம்ப நேரம். அது என்னடா பொட்டை கோழியை மட்டும் இந்த பையன் எடுத்துகிட்டே இருக்கிறாரு, இந்த ஆள் நம்மளே எடுக்க மாட்டாரே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் வாஷ் தோணுச்சு. சரி அவனையும் சரி கவலைப்படாதடா உன்னையும் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடில் அவனை திருப்பினோன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஒரு மாதிரி வெக்கப்பட்டுன்னு இந்த சைடு வந்து நடந்து அப்படி போக ஆரம்பித்தான். போகும்போதே பார்த்தீங்கன்னா அவனோட ஜோடியே இந்த சைடு வந்து நடந்துச்சு. ரெண்டு பேரும் இந்த பக்கம் அப்படியே கிராஸ் பண்ணி போனாங்க. இந்த வீடியோ வந்து கிராஸ் பண்ணி போகும்போது மக்களே வந்து லைக்கு சப்ஸ்கிரைப் வந்து அப்படி தட்டிட்டு போங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. பாய் மக்களே.